தாவீது நமக்கு பிள்ளைகளுக்கான ஒரு பெரிய காரியத்தை, விலையேற பெற்ற காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. சாலமோனுக்காக தாவீது ராஜா செய்கின்ற ஜெபம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம நம்முடைய பிள்ளைகளுக்காக சொத்துக்களை சேர்க்கிறோம், ஆஸ்திகளை சேர்க்கிறோம், அவங்களுக்கு இஷ்டமான பொருட்கள்லாம் வாங்கிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்து அவங்க மகிழ்ச்சியா இருக்கிறத பார்த்து நாம மகிழ்ச்சியா இருக்கிறோம். இதெல்லாம் செய்வது தவறே அல்ல. ஆனா எழுபத்தி இரண்டாவது சங்கீதத்திலே தாவீது நமக்கு பிள்ளைகளுக்கான ஒரு பெரிய காரியத்தை, விலையேற பெற்ற காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. சாலமோனுக்காக தாவீது ராஜா செய்கின்ற ஜெபம், தன்னுடைய மகனுக்காக செய்கின்ற ஜெபம். முதலாவது வசனத்திலே, தேவனே, ராஜாவுக்கு உம்முடைய நியாய தீர்ப்புகளையும் ராஜாவின் குமாரனுக்கு உம்முடைய நீதியையும் கொடுத்தருளும். கடவுளே, என் மகன் ராஜாவா அரசாட்சி செய்யும் பொழுது உம்முடைய நீதியை கொடுத்தருளும். அதை தொடர்ந்து பாருங்க வசனம் இரண்டிலே, அவர் உம்முடைய ஜனங்களை நீதியோடும் உம்முடைய ஏழைகளை நியாயத்தோடும் விசாரிப்பார். மூன்றாவது வசனத்திலே, பர்வதங்கள் ஜனத்திற்கு சமாதானத்தை தரும், மேடுகள் நீதியின் விளைவோடு இருக்கும் என்று சொல்லி. எத்தனை ஒரு அழகான காட்சி பாருங்க. என் மகன் அரசாட்சி புரியும் பொழுது சொத்து பத்து, அவனுக்கு நல்ல பணம் ஆஸ்தி இதெல்லாம் வந்து சேரணும்னு மா ஜெபிக்கல. அவர் ஜெபிக்கின்றது நீதியோடு அரசாட்சி புரிய வேண்டும், ஜனங்களை நீதியோடு நடத்த வேண்டும், ஏழைகளுக்கு நியாயம் செய்ய வேண்டும், அந்த ஜனத்திற்கு சமாதானம் இருக்க வேண்டும், நீதியின் விளைச்சல் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான்காவது வசனத்திலே, ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார். பாருங்க, யாராவது தடங்கள் இடுக்கண் செஞ்சாங்கன்னா அவங்கள நொறுக்குவாரு. ஆனா ஏழை பிள்ளைகளை விசாரித்து அவங்களுக்கு நியாயம் செய்வார். செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று கிருபைக்காக ஜெபிக்கின்றார். நாம நம்ம பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கிறோமோ இல்லோ, இருக்கிறதோ இல்லையோ, நாம கிருபையை சேர்க்க வேண்டும். ஜெபத்திலே தரித்திருந்து பிள்ளைகளுக்காக கிருபையை சேர்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நீதி, நியாயம், சமாதானம், இதுக்காக தான் ஜெபிக்கிறார்.
இன்றைக்கு இந்திய தேசத்திலே ஒரு புதிய ஆட்சி மறுபடியுமாய் வந்திருக்கின்றது. இந்த ஆட்சியை பார்த்து பலர் கலங்கி போய் இருக்கலாம். ஆனா நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம், முழங்காலிலே நின்று ஆண்டவரே நீதி நியாயம், ஆண்டவரே விளைச்சல், நீதியின் விளைச்சல், சிறுமைப்படுகிறவர்களை விசாரிக்க வேண்டும் ஆண்டவரே, சமாதானத்தை எங்களுக்கு இந்த நாட்டிலே ஆண்டவரே நீங்க கொடுக்க வேண்டும் என்றும் நாம ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏழாவது வசனத்திலே அவருடைய நாட்களிலே, அதாவது சாலமோனுடைய நாட்களிலே நீதிமான் செழிப்பான், சந்திரன் உள்ளவ உள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும் என்று சொல்லி பாருங்க, சமாதானம் இருக்கணும். நாட்களிலே நீதிமான் செழிப்பான் என்று சொல்லி பனிரெண்டாவது வசனத்திலே கூப்பிடுகிற எளியவனையும் உதவி உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார், பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். குறிப்பா இந்த சங்கீதத்துல நம்ம படிக்கும் பொழுதெல்லாம் பார்க்கும்போது பலவீனன், சிறுமைப்பட்டவன், எளியவன், தாழ்த்தப்பட்டவன், தள்ளி வைக்கப்பட்டவன், இவர்களுக்காக மனம் வருந்தி ஜெபிக்கின்ற ஜெபமாக இருக்கிறது. இது மேசியாவை குறித்து தீர்க்க தரிசன சங்கீதமாகவும் கருதப்படுகின்றது. பிரியமானவர்களே, இந்த இடத்திலே சாலமோன் ராஜாவுக்காக எப்படி தாவீது ஜெபித்தாரோ அப்படி நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். கிருபையாய் இறங்கும் ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு கிருபையை தாரு ஆண்டவரே, நீதியும் நியாயமும் சமாதானமும் சந்தோஷமும் நீதியின் விளைச்சலும் அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா என்று சொல்லி நாம கடவுளிடத்திலே ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த வசன இந்த அதி அதிகாரத்தின் இந்த சங்கீதத்தின் கடைசி வசனத்தை பார்க்கும்போது ஈசாயின் புத்திரனாகிய தாவீதின் விண்ணப்பங்கள் முடிந்தது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கின்றது. குறிப்பா வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறது, இது தாவீது செய்த கடைசி ஜெபம். கடைசி ஜெபத்திலே தன்னுடைய மகனுக்காக ஜெபிக்கின்றார் என்று பார்க்கின்றோம். இந்த சங்கீதம் இங்கே வந்திருக்கலாம், பொருத்தி வைத்திருக்கலாம், ஆனால் அவர் செய்த கடைசி ஜெபமாக இருக்கின்றது. நாமும் இப்படி நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய நாட்டுக்காக தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய பிள்ளைகளுக்கு கிருபையினாலே நீர் முடிசூட்டி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கின்றோம். அவர்கள் நீதியோடும் நியாயத்தோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஜீவிக்க ஆண்டவரே நீர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் நாட்டிலும் கர்த்தாவே ஆண்டவரே நீதியின் விளைச்சலை நீர் கொடுக்கும்படியாக கர்த்தாவே நீதியுள்ள அரசாட்சியை ஆண்டவரே செய்ய கிருபை செய்யும்படியாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.